ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். அனைவருக்கும் இந்த இனிய மாலை வேளையிலே என்னுடைய குருநாதர் கலர் சுவாமிகளுடைய இந்த குரு பூஜையில் கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் உங்கள் இருபாதம் தொட்டு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி பேர் வந்து ஸ்ரீகர பாலகண்ணையா சுவாமிகள்னு பேர். இவங்க பூர்வீகம் பரங்கிப்பேட்டை. பரங்கிப்பேட்டையில் தான் அவங்க ஜனனம் பண்ணது. பரங்கிப்பேட்டை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும் ஒரு விஷயம், மகா அவதார் பாபாஜி அவதாரம் பண்ண ஸ்தலம் பரங்கிப்பேட்டை. அந்த தெருவில் தான் தாத்தாவுடைய வீடும். என்னுடைய குருநாதரை நான் ரொம்ப உரிமையாக தாத்தான்னு சொல்லுவேன். அப்படி கூப்பிட்டு தான் எனக்கும் பழக்கமாயிடுச்சு. சுவாமிகள் வந்து ஸ்ரீகர பாலகண்ணையா சுவாமிகளாக இருந்தால் கூட அவரை கலர் சுவாமிகள் தான் மக்கள் கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், திருப்பதி வெங்கடாஜலபதி அவருடைய உத்தரவின் பேரில் 7 நாட்களுக்கும் 7 வண்ணங்கள் உடைய அவர் உடை அணிஞ்சு மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்தார். அதனால் இவர் கலர் கலராக சாமானிய மக்களுக்கு தெரியறதுனால அவரை வந்து கலர் சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட அவர் குறிப்பிட்டாங்க. சுவாமி சின்ன வயசுலேயே தீட்சை வாங்கிக்கிட்டு தேசாந்திரமாக போயிட்டு சிவானந்த குருகுலம் ரிஷிகேஷில் ரொம்ப நாள் இருந்தாங்க. ஒரு ஊராக போயிட்டு திரும்பி வரும் பொழுது திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு உத்தரவானது பூண்டி மகான் அவருடைய சன்னிதானத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உத்தரவாயிடுச்சு. பூண்டி மகான் யார் அப்படின்னு சொன்னால் சாட்சாத் அண்ணாமலையாருடைய அவதாரம் தான். அவர் எங்கேருந்து வந்தார், அவருடைய பூர்வீகம் இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் அந்த ஆற்றுல பெரும் வெள்ளம், வெள்ளத்துக்கு இடையில கொஞ்சோண்டு ஒரு குடுமி மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஊர் மக்கள்லாம் போய் பார்த்துருக்காங்க. அந்த ஓடுகிற வெள்ளத்துலையும் அசையாமல் ஒரே இடத்துல இருந்திருக்கார். வெள்ளம் வடிஞ்ச பிறகு போய் பார்த்தா ஒரு சிவலிங்கத்தை கட்டி தழுவிக்கிட்டு இருந்தவர் தான் பூண்டி மகான். அதனால அவருக்கு பூண்டிங்கிற ஊரில் தான் அவர் அந்த நிலையில இருந்தார். அதனால அந்த சுவாமிகளுக்கு பேர் பூண்டி மகான் ஆற்று சுவாமிகள்னே பேர். அவருடைய பூர்வாசிரமத்துக்கு தாத்தா போன உடனே தாத்தாவை பார்த்துட்டு உட்கார சொல்லி பாட சொல்லியிருக்காரு. அவரும் பாடிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் சுவாமி வந்து இன்னொரு அதர்வண வேதத்தில் பெரிய நிபுணர். இந்த விஷயத்த சாமிகள்கிட்ட சொல்லும்போது நம்ம கேம்பா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி அதை விட்டுட சொன்னார். அன்னையிலேருந்து விட்டுட்டார். அது ஒரு காரணம் இருக்குது. காரணம் என்னென்னா, வடநாட்டிலேருந்து வந்த ஒரு சுவாமி எல்லாரையும் மிரட்டுற துணியில் சாமானிய மக்கள்கிட்ட சில விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நம்ம கலர்தாத்தா சுவாமிகள் போய் சாமானிய மக்கள்கிட்ட உன்னுடைய சக்தியை காட்டி பிரயோஜனம் இல்லை, மிரட்டுற துணியில் செயல்படக்கூடாதுன்னு தன்மையாக சொல்லியிருக்கார். ஆனால் அவர் கேட்கல. அந்த ஒரு வாக்குவாதத்தில் கலர் சுவாமிகள் என்ன பண்ணிட்டாரு, காளியை நேரடியாக பிரதட்சணம் பண்ணி அந்த தகாத முறையில் செயல்படுற அந்த ஆளுக்கு ஒரு தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சார். காளி மாதாவும் அதுக்கு செவிசாச்சு. அவர் தூர போய் விழுந்தார். அந்த வடநாட்டிலேருந்து வந்தவர் மூக்குலேயும் காதுல எல்லாம் ஒரே ரத்தம். எழுச்சி நிற்கிறார், எழுச்சி முடியல. எப்படியாவது நம்ம எழுச்சி நில்லலான்னு பார்த்தோம்னா தள்ளாடி கீழே விழுறார். இதற்கிடையில அந்த ஊர் மக்கள்லாம் போயிட்டு கண்ணையா சாமிக்கும் வடநாட்டு சாமிக்கும் பிரச்சனைன்னு சொல்லி பூண்டி மகன்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. பூண்டி மகன் என்ன சொல்றார், போய் கண்ணையா வர சொல் அப்படின்னு சொல்றார். போய் என்ன பண்ணேன்னு கேட்டிருக்காரு. இல்லை, இவன் சாமானிய மக்கள்லாம் மிரட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணியிருக்காரு, ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து குடிச்சிருக்காரு. குடிச்ச உடனே அந்த வடநாட்டு சாமியாருக்கு குடகுடன்னு தண்ணி கொட்டுச்சு இல்லையா, அது நின்று போச்சு. அப்ப அந்த பூண்டி மகானுடைய இன்னொரு அருமையை அவர் தெரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா காளி பிரதட்சணமாகி ஒருத்தனை ஒரு தண்டிக்கிற நேரத்துல அதை நிறுத்தக்கூடிய வல்லமை அப்பன் சிவனுக்கே உண்டு. அந்த சிவனுடைய ஆற்றலோடு இருக்கக்கூடிய பூண்டி மகானே நமது இறுதி காலம் வரைக்கும் நம்மளுடைய குருநாதராக இருக்கணும். முதல் குரு உபதேச குரு, வழி நடத்திய குரு நம்மளுடைய பூண்டி மகான் சொல்லிட்டு கூடவே இருந்தார். ஒரு காலகட்டம் வந்தது, பூண்டி மகான் தன்னுடைய மறைவுக்கான நேரத்தை எதிர்பார்த்து இருக்கிற காரணத்தினால ஒவ்வொரு சீடர்களை ஒரு இடத்துக்கு அமிச்சிட்டார். அப்ப கண்ணையா நீ ஊருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டார். மறுபடியும் சிதம்பரம் போய் பெருமான் நடராஜ பெருமானுடைய 6 காலத்தையும் தரிசனம் பண்ணிட்டு ஊர்ல இருந்தார் அவர். இப்படிப்பட்ட காலத்துல தான் பூண்டி மகானுடைய மறைவு அவருக்கு கிடைச்சது. மறுபடியும் எல்லார் கோயிலுங்களும் போயிட்டு கடைசியாக மேடவாக்கத்தில் அவரை நான் சந்தித்தேன். அவருக்கு வயசு 105. அவர் சித்தியாகும் போது நான் அவரை சந்திக்கும் போது 101, 120 வயசு வரைக்கும் இருப்பேன்னு சொன்னார் என்கிட்ட. ஏன்னா அவர் உபதேசம் பண்ணப்பட்ட மந்திரம் அப்படிப்பட்ட மந்திரம். 120 வயது வரைக்கும் ஆண்டு ஒரு மனிதனுக்கு முழுமையாக அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தால், உபதேச மந்திரத்தை சொன்னால் நடக்குங்கிறது ஒரு விஷயம். அதை மேற்கொண்டு தான் அவர் இருந்தார். என்கிட்ட சொன்னார், 120 வயசு வரைக்கும் எனக்கு இருக்கு, இருப்பேன் அப்படின்னு சொன்னார். இடைப்பட்ட ஒரு காலத்தில் இந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு நானும் இன்னொரு ராமமூர்த்திங்கிற அடியாரும் கிரிவலம் வந்தோம் திருவண்ணாமலையில். கிரிவலம் வரும்போது அண்ணாமலையார்கிட்ட ஒரு ஃபோட்டோ வச்சு ஆராதனை பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் வாயுலிங்கம்ங்கிற ஒரு லிங்கத்திட்ட மட்டும் தாத்தாவுடைய ஃபோட்டோவை உள்ளேயே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள நிர்வாகி ரொம்ப கடுமையாக சொன்னார். குருக்களும் சொல்லிட்டார். நான் திருப்பி எல்லாம் முடிச்சுட்டு வந்து தாத்தாட்ட சொன்னேன், தாத்தா எல்லா லிங்கத்துலேயும் அஷ்டலிங்கத்துலேயும் வாயுலிங்கத்தை தவிர பாக்கி அண்ணாமலையார்கிட்ட பர்வத அம்மா உண்ணாமலையம்மன் தாயிட்டையும் வச்சு கூட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன் தாத்தா, இதை என்னால் அந்த வாயுலிங்கத்தில் மட்டும் இந்த ஃபோட்டோ உள்ளே எடுத்துக்கிறத அலோவ் பண்ணல தாத்தா அப்படின்னேன். அப்படியே ஒரு ஸ்டூலை ஒரு தட்டை தட்டிட்டு சரி அப்படின்னார். அதுக்கப்புறம் குறித்த நாட்களில் அவர் தன்னை இந்த பூலோகத்திலேருந்து இந்த பரவெளியில் தன்னுடைய மூச்சு காற்ற சங்கல்பமாக சேர்த்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தாத்தாவுடைய அந்த ஜீவனானது சித்தர் நிலைப்பாட்டில் முருகனுடைய திசை நோக்கி போயிருக்கிறதா ஒரு அம்பாளுடைய அருள்வாக்கின் மூலயமா எனக்கு தெரிய வந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு கனவு எனக்கு, ஒரு பெரிய முருகன் கோயில் இப்படி திறக்கிற மாதிரி இழுக்கு சேர்க்கிற மாதிரி ஒரு கேட்டு போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நான் நிற்கிறேன். முருகனை வணங்கிட்டு திரும்பும்போது பார்த்தா யானை வெளிப்பக்கம் பார்த்துருக்கிற மாதிரி அந்த கோயிலில் நான் கனவுல பார்த்தேன். கோயில் தரிசனம் முடிச்சுட்டு வந்தேன். பல பேர்கிட்ட கேட்டேன், யானை வெளிப்பக்கம் பார்த்துருக்கிற மாதிரி இருக்கே, அது எந்த கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டேன். யாருக்குமே சரியாக எனக்கு பதில் சொல்லலை. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணாங்க, முருகனுடைய பாதத்தை அவர் நெருக்கமாக அமையணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வஸ்திர தானமும் அன்னதானமும் பண்ணணும்னு சொல்லி அதே அம்பாளோட அருள்வாக்கா வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு நாள் திடீர்னு ஆவடியிலேருந்து கிளம்பி திருத்தணி முருகன் கோயிலுக்கு போகிறேன். படியேறி போயிட்டு அங்கே எல்லாருக்கும் அன்னதானம்லாம் பண்ணிவிட்டு ஒரு வயதானவர் வந்தார். அவர்கிட்ட இந்த வஸ்திரத்தை கொடுத்தேன். உள்ளே நுழைஞ்சி சாமி கும்பிட போகும்போது பார்த்தா அந்த வெளிப்பக்கம் பார்த்துருக்கிற யானையை அங்கே பார்த்தேன். திருத்தணியில் தான் யானை வெளிப்பக்கம் பார்த்துருக்கு. இது முன்கூட்டியே எனக்கு கனவுல வந்த விஷயம். உள்ளே போய் நிற்கிறேன், கடுமையான கூட்டம். ஒரு நிமிடம் கூட அங்கே நிற்க விடாமல் போலீஸ்காரங்களாம் இழுத்து தள்ளுறாங்க. நான் போய் நின்ன உடனே அங்கே இருக்கிற தீபம் அப்படியே உள்ளே இறங்கி போயிடுச்சு. அந்த குருக்கள் பார்த்தார், என்னையும் பார்த்துட்டு உள்ளே போய் ஒரு தீப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிரசாதம் கொடுத்தார். தாத்தா இறைவனுடைய முருகனுடைய திருவடிகளை சேர்ந்த நாளாக அந்த நாளாக நான் கணக்கில் எடுத்துக்கிட்டேன். பூச நட்சத்திரத்தேன்னு பரவெளியில் கலந்தால் கூட இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவர் முருகனுடைய திருப்பாதத்தை முழுமையாக அடைஞ்சதுக்கப்புறம் அவருடைய ஆற்றல் பன்மடங்கு வெளிப்பட்டது. அதை இன்னைக்கு அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் தாத்தாவுடைய ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. அவங்க நிகழ்காலத்தில் உணர்ந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் சூட்சம தேகத்தோட தாத்தா ரமணாசிரம பக்கத்தில் ஆழ்நிலை தியானத்தில் திருவண்ணாமலையில் இருக்கிறதா எனக்கு ஒரு அம்பாளுடைய உத்தரவாகவும் கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட மகானுடைய குரு பூஜையில் இன்னைக்கு நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம். பெரும் பாக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இனி தொடர்ச்சியாக நம்மளுடைய அடியார்களுடைய திருவாசகமும் இந்த தொடர்ந்து பஜனைகளும் நடைபெற்று குருமார் அம்மா வந்திருக்காங்க. மாதங்கி ஆசிரமத்திலேருந்து வந்திருக்கிற அம்மா அவங்க. ராஜமாதங்கி ஆசிரமம் கீழம்பின்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் இருக்குது, அங்கேருந்து வந்திருக்காங்க. அடியார் அம்மா திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் நம்ம தாத்தாவுடைய குரு பூஜைக்காக கலந்துக்கிட்டு வந்திருக்காங்க. திரு ராமநாதபுரத்துலேருந்து அடியார் வந்திருக்காங்க. பல பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஐயா மாரிதாசன் சொல்லிட்டு கூடுவாஞ்சேரியில் இவங்க ஆஞ்சநேயர் கோயில் கட்டியிருக்காங்க. புதுயுகம் டிவியில் அடிக்கடி இவங்களுடைய இந்த கோயிலை பற்றியும் இவங்க அபிஷேகம் பண்ணுறதை பற்றியான விஷயங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கும். அம்மா ஒரு சிறந்த பத்திரிகையாளர், பக்தி நெறியில் நிறைய விஷயங்கள்லாம் எழுதிட்டு இருந்திருக்காங்க. அடுத்த வாரம் அவங்க மாயம்மாவை பற்றி பேசுறதுக்கு கன்னியாகுமரி போகிறாங்க. எல்லாரும் ஒரு நெறியான நெறியில் இருக்கிறவங்க தான். இத்தனை பேர் இன்னைக்கு தாத்தா தன்னுடைய ஆக்கரண சக்தினால ஈர்த்து கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கிறார். எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் மேலாக இருக்கிறது பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரம். அங்கே இருக்கிற பெருமான் தான் இங்கே ராமநாதேஸ்வரராக இருக்காரு, பருவணவத்தினி தாயாராக இருக்காங்க. ஆனால் இந்த தலத்தோட இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கிற வைபவலட்சுமி. நான் ஏற்கனவே பதிவில் அடியார்கள்ட்ட காஞ்சி மகா சுவாமிகள்னு சொல்லிட்டேன். இல்லை, வெங்கட்ராம சுவாமிகள் சொல்லி பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு சிலாரூபம் தான் உள்ளே வந்து நமக்கெல்லாம் அருள்பாலிச்சிட்டு இருக்கிறது வைபவலட்சுமி. வைபோகம்னாலே கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டத்தை நமக்கு தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடியது வகையில் இங்கே அருள்பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வம் வைபவலட்சுமி. அந்த ஸ்தலத்தில் இன்னைக்கு இருந்திருக்கும். தாத்தாவுடைய பரிபூர்ண அருளாசிலியோட, அப்பனுடைய ஆசீர்வாதத்தோட, அம்மையோட அனுகிரகத்தோட, வைபவலட்சுமியோட அரவணைப்போட நாமெல்லாம் தொடர்ந்து பயணிப்போம்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
யாமே போகிபலசமாயுக்தம் நாகவல்லித்தளிர்தம் கற்பூரண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருதம்.
சாந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன், சாந்து வணங்கி துதி பாடி ஆடி, சாந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன். சச்சிதானந்த குரு சச்சிதானந்தா, சச்சிதானந்த குரு சச்சிதானந்தா, சச்சிதானந்த குரு சச்சிதானந்தா, சச்சிதானந்த குரு சச்சிதானந்தா, சச்சிதானந்த குரு சச்சிதானந்தா.
यजमानस्य गोत्रोद्भवस्य
ஸ்ரீகர பாலகன்யா சுவாமிகள்
बालकन्यामदस्य नक्षत्रो रासजातस्य பூசநட்சத்திரே கடகராஜாதஸ்ய சககுடும்பானாं क्षेम धैर्य वीर्य विजयायुरारोग्य अष्टलक्ष्मी पादारविन्दार गुरु पादारविन्दार नमस्कार सिद्धिरस्तु सकल सौभाग्य सिद्धिरस्तु।
பூச நட்சத்திரம் இந்த அம்மா
கைங்கரியம்
இது
வேண்டாம், இது நீங்கள் இதை தொட்டு
இதே மட்டும் போதுமா?
வாங்கம்மா.
ஒளி வளர் விளக்கே உலப்பில ஒன்றே உணர்வு சொல் உணர்ந்ததோர் உணர்வே. ஒளி வளர் பளிங்கே திரள்மணி குன்றே விட்ட சொல் தித்திக்கும் தேனே.
அரோகதாம தோஷதாம் சுகாகினிம் சுபுத்திரதாம் சமாஹிதாயுரஷ்டபூதிமாபி வைதி சோச்சிராத். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷ மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம்.
அவங்க பாடுவாங்க.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷ மாம்.
முன்னாடி வந்துருங்கம்மா. அவங்க அப்படியே முன்னாடி வர.
திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
சிவாய நம ஓம், ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம்.